அனைவருக்கும் வணக்கம். பொது அறிவு வினா விடை. ஒன்று. இந்தியாவின் பெரும்பான்மை மழை பெய்யும் காலம்? விடை தென்மேற்கு பருவக்காற்று காலம். இரண்டு. நெல் சாகுபடிக்கு ஏற்ற மிக சிறந்த மண்? வண்டல் மண். மூன்று. சூரிய குடும்பத்தில் காணப்படும் மிகப்பெரிய கோள் எது? விடை வியாழன். நான்கு. சிந்து சமவெளி மக்கள் வணங்கிய கடவுள் யார்? விடை பசுபதி. ஐந்து. பனிக்கட்டியின் உருகுநிலை ஜீரோ டிகிரி செல்சியஸ். ஆறு. டிஎன்ஏ அமைப்பை கண்டுபிடித்தவர் யார்? Watson Crick. ஏழு. ராஜ்ய சபையின் தலைவர் யார்? விடை குடியரசு துணைத் தலைவர். எட்டு. எக்ஸ் கதிர்கள் எதை ஊடுருவி செல்ல முடியாது? எலும்பு. எக்ஸ் கதிர்கள் எலும்பை வந்து ஊடுருவி செல்ல முடியாது. ஒன்பது. எவ்விடத்தில் தமிழ் பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது? விடை தஞ்சாவூர். பத்து. ஐநா சபையின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? விடை நியூயார்க். பதினொன்று. நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் யார்? விடை ரவீந்திரநாத் தாகூர். பனிரெண்டு. இந்தியாவில் அதிகமான மக்கள் செய்து வரும் தொழில் எது? விடை வேளாண்மை. பதிமூன்று. தமிழ்நாட்டில் உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யார்? விடை ருக்குமணி லட்சுமிபாய். பதினான்கு. வ உ சிதம்பரம் பிள்ளை சுதேசி நீராவி கப்பல் கழகத்தை எப்போது தொடங்கினார்? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு. பதினைந்து. காச நோயினால் முதலில் பாதிக்கப்படுவது எந்த உறுப்பு? விடை நுரையீரல். பதினாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தாம் ஆண்டு திட்டக்குழுவினால் உள்ளாட்சி அரசாங்கம் தொடர்பாக நிறுவப்பட்ட குழு எது? விடை ஜிபிஎல் ராவ் குழு. பதினேழு. சங்க காலம் என்பது எந்த உலோகத்தோடு தொடர்புடையது? விடை இரும்பு. பதினெட்டு. இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை எம் எஸ் சுவாமிநாதன். பத்தொன்பது. தமிழ்நாட்டில் கல்வி அறிவு விகிதம் அதிகம் உள்ள மாவட்டம் எது? விடை கன்னியாகுமரி. இருபது. இந்தியாவில் தாமிர படிவு அதிகமுள்ள மாநிலம் எது? விடை ராஜஸ்தான்.
இருபத்தி ஒன்று. பழமையான திராவிட மொழி எது? விடை தமிழ். பழமையான திராவிட மொழி தமிழ் ஆகும். இருபத்தி இரண்டு. உலகிலேயே மிக பெரிய தீவு எது? விடை கிரீன்லாந்து. உலகிலேயே மிகப்பெரிய தீவு கிரீன்லாந்து. இருபத்தி மூன்று. திரவ நிலையில் உள்ள உலோகம் எது? திரவ நிலையில் உள்ள உலோகம் பாதரசம். விடை பாதரசம். இருபத்தி நான்கு. சிந்து சமவெளி நாகரிகம் எத்தனை ஆண்டுகள் பழமையானது? விடை ஐந்தாயிரம் ஆண்டுகள். ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமையானது சிந்து சமவெளி நாகரிகம். இருபத்தி ஐந்து. வங்காள பிரிவினையுடன் தொடர்புடைய கவர்னர் ஜெனரல் யார்? விடை கர்சன் பிரபு. இருபத்தி ஆறு. பேரிடர் மேலாண்மை சட்டம் எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? விடை இரண்டாயிரத்தி ஐந்து. வினாடி ஊசலின் அலைவு நேரம் என்ன? வினாடி ஊசலின் அலைவு நேரம் இரண்டு புள்ளி ஜீரோ வினாடி. இருபத்தி எட்டு. இரண்டாம் புலிகேசியை தோற்கடித்தவர் யார்? இரண்டாம் புலிகேசி தோற்கடித்தவர் நரசிம்மவர்மன். விடை நரசிம்மவர்மன். இருபத்தி ஒன்பது. பீட்டா துகள்கள் என்பது என்ன? விடை எதிர் மின் ஊட்டம் பெற்ற பொருள். என்னது? எதிர் மின் ஊட்டம் பெற்ற பொருள் தான் விடை பீட்டா துகள்கள். முப்பது. ராமாயணத்தின் மூலத்தை எழுதியவர் யார்? ராமாயணத்தின் மூலத்தை எழுதியவர் வால்மீகி. விடை வால்மீகி. முப்பத்தி ஒன்று. ஐரோப்பியர்களில் முதலில் இந்தியாவில் குடியேறியவர்கள் யார்? அதாவது ஐரோப்பியர்களில் முதல்ல இந்தியாவுக்கு வந்தவங்க போர்ச்சுகீசியர்கள். போர்ச்சுகீசியர்கள் தான் முதல் முதலாக இந்தியாவில் குடியேறிய ஐரோப்பியர்கள். முப்பத்தி இரண்டு. இந்தியாவின் திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு எது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு. முப்பத்தி மூன்று. பொருளியலின் தந்தை எனப்படுபவர் யார்? அதாவது பொருளியலின் தந்தை எனப்படுபவர் ஆடம் ஸ்மித். ஆடம் ஸ்மித் என்பவர் பொருளியலின் தந்தை ஆவார். முப்பத்தி நான்கு. உலக சுற்றுச்சூழல் தினம் அனுசரிக்கப்படும் நாள் எது? விடை ஜூன் ஐந்து. முப்பத்தி ஐந்து. சூரியன் முதலில் உதிக்கும் நாடு எது? சூரியன் முதலில் உதிக்கும் நாடு ஜப்பான். சரியான விடை ஜப்பான். முப்பத்தி ஆறு. தன்னாட்சி இயக்கம் யாரால் துவங்கப்பட்டது? விடை அன்னி பெசன்ட் அம்மையார். முப்பத்தி ஏழு. தென்னிந்தியாவில் மிக உயர்ந்த மலைச்சிகரம் எது? விடை ஆனைமுடி. ஆனைமுடி தென்னிந்தியாவின் மிக சிறந்த உய மலை சிகரம், உயர்ந்த மலை சிகரம்.
முப்பத்தி எட்டு. இந்தியாவில் நிலக்கரி அதிகமாக கிடைக்கும் மாநிலம் எது? விடை பீகார். முப்பத்தி ஒன்பது. இரண்டாம் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம் எது? விடை சென்னை. நாற்பது. தேசிய அறிவியல் தினம் கொண்டாடப்படும் நாள் எது? விடை பிப்ரவரி இருபத்தி எட்டு. நாற்பத்தி ஒன்று. இந்தியாவின் தேசிய பறவை எது? இந்தியாவின் தேசிய பறவை புறா. நாற்பத்தி இரண்டு. தேசிய ஊராட்சி நாள் எது? விடை ஏப்ரல் இருபத்தி நான்கு. நாற்பத்தி மூன்று. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிற்கான ஞானபீட விருது வென்றவர் யார்? விடை தாமோதர் மௌசோ. நாற்பத்தி நான்கு. இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் என அழைக்கப்படும் நகரம் எது? விடை பெங்களூரு. நாற்பத்தி ஆறு. முதல் தேசிய கல்விக் கொள்கை அமைக்கப்பட்ட ஆண்டு எது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. நாற்பத்தி ஏழு. ஒருவருக்கு சிறந்த அணிகலன்களாக இருப்பவை என வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? விடை பணிவும் இன்சொல்லும். நாற்பத்தி எட்டு. தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர் யார்? முத்துலட்சுமி ரெட்டி. நாற்பத்தி ஒன்பது. ஜீன் என்பது பரம்பரை காரணி. ஜீன் என்பது விடை பரம்பரை காரணி. ஐம்பது. லேசர் கருவியால் டேஷ் உருவாக்கப்படுகின்றன. விடை ஓரியல் ஒளி அலைகள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.